கணக்கெடுப்புக்கு அதுக்கான தீர்வு மட்டுமே கண்டி இது தனித்துப்பட்டு ஒரு சுய கட்சிக்காக எதுவுமே கிடையாது. அனைத்து சமுதாயத்துக்கும் போராட வேண்டிய மட்டும்தான் அன்புமணி அண்ணா அவங்க பண்ணுறாங்க. இது எங்கள் தலைமை ஐயாவோட வழியில தான் எல்லாமே நடக்குது.
அது எப்படி பாக்குறீங்கன்னா என்னன்னா, இப்போ எல்லாரும் படிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனா வன்னியர்கள்னாலே குறிப்பா வந்து பாமகனால ஒரு ஜாதி வெறிக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒண்ணு ஏற்படுத்துறாங்க.
அது ஆள்ற கட்சி தான், அது எங்களை அது மாதிரி பண்ண சொல்லு.
இப்போ எங்களுக்குள்ள ஜாதி சண்டை தூண்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கட்சி அப்படின்றது அவங்கவுங்க கட்சிக்கு எது எது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் எல்லாமே ஒத்துமையாக தான் இருக்கோம். எல்லா கட்சியுமே இதில் ஒத்துமையாக இருக்காங்க. எங்கள் கட்சி ஒத்துமை இல்லை அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்திருக்க மாட்டாங்க, அவங்களோட ஒய்ஃப் அவங்க வந்திருக்க மாட்டாங்க, புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி அண்ணா வந்திருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் கொங்கு வேளாளர் அவங்க வந்திருக்க மாட்டாங்க, சீமான் அண்ணா
ஏபிஎல் வந்து
சீமான் எப்படின்னா பாக்குறீங்க?
வந்திருப்பாங்க.
உங்களோட எல்லா கருத்துக்களையும் உங்களை விட அதிகமா வந்து எல்லா மேடைகளையும் சொல்றாரு. எங்க ஐயா சொல்றதை விடையும் யாரு வந்து இந்த சமூக நீதியை போற்றிட முடியும் அப்படின்னு சொல்றாரு சீமான்.
அன்புமணி அண்ணாவோட எல்லா கருத்துமே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால மட்டும்தான் அதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ அவருக்கு பிடிக்கல அப்படின்னா அதை பற்றி பேசுறதுக்கான ஒரு இதுவே கிடையாது.
இந்த மாநாட்டுக்கு அண்ணன் சீமான் வர்றதா இருந்துச்சு. அண்ணன் சீமான் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
இன்னும் வரவேற்கத்தக்கதாக இருந்திருக்கும்.
ஒருவேளை வருங்காலங்கள்ல நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி பாமக பிளஸ் நாம் தமிழர் எப்படி இருக்கும் அந்த கூட்டணி?
அன்புமணி அண்ணா அப்படி முதல்ல சொல்லிட்டேன் நான், எல்லா கட்சிக்கும் தேவையான சாதிவார் கணக்கு எடுப்புக்கும் எல்லாருமே சமமாக கிடைக்கணுன்றதுக்காக தான் மட்டும்தான் போராடுறாங்க. அது மட்டும் தான் இதுக்கு தீர்வுக்கான ஒரே பதில்.
கூட்டணி வந்தால் வரவேற்பு
எல்லா கூட்டணிக்கு வந்தாலும் வரவேற்பு தான்.
நாம் தமிழர் வந்து அண்ணன் சீமான் வந்தா, ஏன்னா இப்ப மத்தவங்க எல்லாம் வந்து வெளியில பேசலாமா இருக்கும், ஆனா மேடைகள்ல ஐயாவை பேசுறது அண்ணன் சீமான் மட்டும்தான்.
வரவேற்பு.
அதுக்காக கேட்கிறேன்.
அவர் ரொம்ப பிடிச்சிருக்குது சமுதாயத்தை, ஆளுங்களை.
இப்போ நம்ம ஒத்துமையாக இருக்கணுமா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியும். அது அவர் விரும்புகிறாரு. அதனால இந்த கட்சியோட போனால் நம்ம எல்லாமே ஒன்றா இருந்து செயல்பட்டு எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு சம உரிமை கிடைக்குன்றது அவருக்கு தெரியுது. அதனால எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
நன்றி அண்ணா. ஒரு நிமிஷம் நீங்க சொல்லுங்க.
நம்ம அந்த அளவுல
இந்த மாநாடு நடத்தும் போதே வந்து இவங்க வந்து ஒரு ஜாதிக்கான கணக்கெடுப்பை தான் கேட்கறாங்க, இவங்க ஜாதி நல்லாகணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கறாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
இப்போ யார் கேட்குறா?
இல்ல வந்து பொதுவா சொல்றவங்க இப்ப வெளியில வந்து
ஆமாம் ஆமாம்.
பொதுவாக கேட்குறேன்.
என்ன சொல்றாங்க?
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்திற்கும் முன்னேற்றத்துக்காக கடுமையாக உழைக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அது வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவம், பாட்டாளி, அனைத்து ஒற்றுமை எல்லாமே சேர்ந்தது தான். பர்டிகுலர் வன்னியர் மட்டும் கிடையாது, அனைத்து சமூகமும் முன்னேறிச்சினாலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து முன்னேறும். அதுக்கான ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
இப்ப எப்படி பாக்குறீங்க? சீமான் இந்த கூட்டத்துக்கு வர்றதா இருந்துச்சு.
ஓகே.
இப்ப சீமான் வரும்போது இன்னும் ஊடக வெளிச்சம் அதிகமாகும், இது பெரிய பேசும் பொருளாக இருக்கும். அண்ணன் சீமான் இந்த வரல, இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
வந்தா எப்படி இருக்கும்?
சீமான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் வரன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. டாக் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து வரல. ஆனால் எதிர்பார்த்தேன் எல்லாருமே. சீமான் என்னன்னா அப்போதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி போராளி, அவர் வந்து ஒரு புரட்சியாளர். அவர் பின்பற்றுதான் பார்த்தீங்கன்னா சீமான் ரொம்ப க்ளோஸ். அப்போதுலேருந்து அவருடைய என்னென்னலாம் அவர்கிட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை தலைவர் மாதிரி சீமான் வந்து ஏற்றிருக்காரு. அதே மாதிரி அவரும் அவருடைய கொள்கை, நாங்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா இருக்கார்ல, அவரு எங்களுடைய கொள்கையும் சீமான கொள்கையும் ஓரளவுக்கு ஒத்து போகுது. ஏன்னா அனைத்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்கணுன்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு, வலியுறுத்துறாரு. எங்கள் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காரு. அண்ணன் அன்புமணி அண்ணனா சொல்லிட்டு தான் இருக்காரு. பீகாரில் எடுத்திருக்காங்க, ஆந்திராவில் எடுத்திருக்காங்க, கர்நாடகாவில் எடுத்திருக்காங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் எடுக்கல. எடுத்தா என்னன்னா இப்போ நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒற்றுமை இல்லாமல், ஒரு பிணைப்பு இல்லாமல் பிரிக்கிறது பார்த்தீங்கன்னா அது திராவிட அரசு தான், டிஎம்கே தான் டைரக்டாகவே சொல்லுவோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னா மக்கள் எல்லாமே ஒன்றாயிடுவாங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமை ஆகிடும், அது கல்வியில வேலை வாய்ப்பில் வந்து முன்னேறிடுவாங்க. அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான், சில அரசியல் சூழ்ச்சியால் மட்டும்தான் அவங்க வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்க மாட்டாங்க. இதுதான், இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திராவிட அரசு தான் இதுக்கு முழு காரணமே.
குறிப்பா வந்து ஐயாவோட கருத்துக்களை முன்னெடுக்கிறது சீமான் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியும் பாமகவும் சேர்ந்து 2026 பயணிச்சா எப்படி இருக்கும்?
இப்போ என்னன்னா, இப்போ சீமான் ஓகே, அவரும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கொள்கையில ஒத்து போறாரு சீமான். அது வந்து நாங்கள் வந்து அக்ரி பண்ணிக்கிறோம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் இப்போ இந்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இல்லை, நம்ம தலைமை அமைந்தாவா அது ஓகே தான், நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
இல்ல அமைஞ்சா எப்படி இருக்கும்னு கேக்குறேன்.
ஏன்னா சீமான், நாங்களும் வந்து சீமான் வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் கொள்கை தலைவர் கூட அவரும் பயணிச்சிருக்காரு, அதனால அவர் கொள்கையும் பிடிக்கும். கண்டிப்பாக அமைச்சர் நல்லா தான் இருக்கும்.
நன்றி.
ஓகே.
உங்களை தான் எடுப்பேன். இந்த மாநாடு எவ்வளவு முக்கியமானதுன்னு நினைக்கிறீங்க?
சாதி வாரி கணக்கெடுக்கிறது முக்கியமானது.
சரி
அதே மாதிரி 10.5க்கு வன்னியில் ஒதுக்க வேண்டும், அது முக்கியமானது.
சரி,
இது வெற்றிகரமாக நடக்கும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
அதனால் நாங்கள் பெரியார் மாவட்டத்திலிருந்து பவானி தொகுதியிலிருந்து ஆப்போல் பேரூராட்சி துணைத் தலைவர் இங்கே வந்திருக்கோம்.
சரி,
எல்லா மக்களால் நிறைய வந்திருக்காங்க. இது நீண்ட நாள் கோரிக்கை, இப்போது கோரிக்கை இல்லை, நீண்ட நாள் கோரிக்கை.
சீமான் வந்து இந்த கோரிக்கையை நான் இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தே ஆகும்னு சீமான் சொல்றாரு, எப்படி பாக்குறேன்?
தாராளமாக அவர் ஒரு பக்கம் பாடுபட்டது ஒன்றும் தப்பே இல்லை.
சரி,
எல்லா மக்களுக்கும் நல்லதானா, அது ஒன்றும் தப்பே.
உங்களுக்கு சீமான் பிடிக்குமா? சீமான் அரசியல்,
எல்லாத்தையும் பிடிக்கும். அரசியல்வாதி எத்தனை பேருமே பிடிக்கும், பிடிக்காத யாரும் கிடையாது.
ஆனா உங்க கொள்கையில சீமான் மட்டும் தான் பேசுறாரு.
சீமான் பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாங்க. இனிமேல் அந்த அளவுக்கு சென்னையா தெளிவாக இருக்கார்.
சரி சரி, அண்ணன் திருமா பேசினாலும்
அவரும் பேசி போகிறாரு, யார் தான் பேசி எங்களுக்கு வேணுங்கிறது இடம் ஒதுக்கீடு தெளிவாக இருக்கணும்.
சரி. அண்ணன் திருமா, ஐயா ராமதாஸ், அண்ணன் சீமான் 3 பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
மூணு பேரும் சேர்ந்து அருமையாக தான் இருக்குது. சேரணுமில்ல
ஆனா சேர்ந்தா நீங்க வரவேற்பீங்களா?
கண்டிஷனாக அல்ல, எதையும் சேர்ந்தாலும் சரி, அன்புமணி ஐயா எதை பண்ணுறாலும் அதுக்கு நாங்கள் வரவேற்பு கொடுப்போம்.
நன்றிங்கய்யா.